கட்டிடத்திற்கு அருகாமையிலேயே படியமைப்பு போன்ற அமைப்பு வைக்கப்பட்டு பார்வையிடுவதற்கான வழி சதுர வடிவம் போன்ற துளையிட்டு அகழ்வாராய்ச்சிகள் மேற்கொண்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த இடம் முக்கியத்துவம் பெறுது. polonnaruwa மாவட்டத்திலேயே மிகவும் பழமையான ஒரு அழகிய ஒரு இடத்தை தான் பார்க்க போகிறோம். அப்படியே வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். polonnaruwa மாவட்டத்தில் நான் பார்த்த தொல்பொருள் சின்னங்களிலே மிகவும் விசாலமான தொல்பொருள் சின்னமாக இது போற்றப்படுது. பார்த்தீங்கன்னா இது அறுநூறு மீட்டர் சுற்றளவு கொண்ட. பார்த்தீங்கன்னா இந்த கட்டிடத்திற்கு அருகாமையிலேயே படியமைப்பு போன்ற அமைப்பு வைக்கப்பட்டு பார்வையிடுவதற்கான வழி வைக்கப்பட்டுள்ளது. அப்படியே வாங்க தொடர்ந்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இரண்டு புறமும் மரங்களை கொண்ட ஒரு சூழ்நிலையை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. பொலன்னறுவையில் உள்ள மக்களுக்கு இவ்வாறான இடங்கள் தெரிய வாய்ப்பு குறைவாக உள்ளது. ஏனென்றால் இது காட்டுப்பகுதிக்கு மத்தியில் காணப்படுகின்றமையினால் சிவாலயம் மற்றும் கல்விகாரைகளை மட்டுமே பார்க்கின்ற மக்களாக காணப்படுகின்றார்கள். சிலருக்கு மட்டுமே தெரிந்த ஒரு இடமாகவும் இந்த பிரதேசம் காணப்படுது. நாம் அப்படியே மேலே ஏறி வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இந்த பகுதியினுள்ளேயே சதுர வடிவம் போன்ற துளையிட்டு அகழ்வாராய்ச்சிகள் மேற்கொண்டிருக்காங்க. இதில் ஆழம் என்னாலேயே பார்த்து கொள்ளக்கூடியதாக இல்லை. ஏனென்றால் அவ்வளவு ஆழம் கொண்டதாக இது தோண்டப்பட்டுள்ளது. பார்த்தீங்கன்னா இந்த பிரதேசத்திலிருந்து அழகிய மரங்களை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. பார்த்தீங்கன்னா இதனுள்ளேயே இன்னும் ஒரு பௌத்த அடையாளங்கள் சம்பந்தமான கட்டிடம் ஒன்று காணப்படுகிறது. அப்படியே பாருங்க. இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா மக்கள் நடமாட்டம் குறைவான காணப்படுது. அன்னாடி அப்படியே பார்த்துட்டு டக்குண்டு இறங்குறோம். பார்த்தீங்கன்னா இதுக்கு படியமைப்பெல்லாம் செஞ்சு அழகான முறையில் வைக்கப்பட்டிருக்கு. polonnaruwa சுற்றுலா வர சுற்றுலா பயணிகள் இந்த இடத்திற்கு வந்து போங்க. பார்த்தீங்கன்னா இந்த இடம் முக்கியத்துவம் பெறுது. பார்த்தீங்கன்னா தாமரைப்பூ போன்ற அமைப்புடைய தாமரை குளமாக இது கருதப்படுகிறது. இதுவும் ஒரு அழகிய ஒரு இடமாக காணப்படுது.